முட்டை சாதம் செய்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் கிட்ட எண்ணெய் போட்டுக்கோங்க. எண்ணெய் சூடான உடனேயும் கொஞ்சமாக வந்து கடுகு உளுந்து சேர்த்துக்கோங்க. இந்த அளவு இருந்தால் போதும். கடுகு உளுந்து பொரிஞ்ச உடனே நம்ம அடுத்து என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சோம்பு, இந்த அளவு இருந்தால் போதும். ஒரு 1/4 ஸ்பூன் அளவு தான் போட்டிருக்கேன். அதுவும் பொரிஞ்ச உடனேயும் கொஞ்சமாக வந்து ஒரு 3லேருந்து 4 வெள்ளைப்பூடை வந்து குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது ஒரு அரை இன்ச் அளவு உள்ள இஞ்சி, அதையும் வந்து நம்ம வந்து பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்க போகிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா பட்டை வத்தல் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 பட்டை வத்தலை வந்து கிள்ளி சேர்த்துக்கோங்க. அதையும் போட்டு அதுவும் வந்து நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நீல வாக்கில் வெட்டினது ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து 2 வெங்காயம் எடுத்திருக்கேன். அதையும் போட்டு நம்ம இதை வந்து நல்லா வதக்கி விட போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற மாதிரி வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கறிவேப்பிலை. கறிவேப்பிலை போட்டால் இது கொஞ்சம் வாடை, கொஞ்சம் ஸ்மெல் வந்து நல்லா இருக்கும். அதையும் போட்டு கிளறி விட்டுக்கோங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம தக்காளி சேர்க்க போகிறோம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி 2 தக்காளி கிட்ட சேர்த்துக்கோங்க. நல்லா பழுத்த தக்காளி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்லா கரைஞ்சிடணும் உங்களுக்கு தக்காளி. பாருங்கள், இதை வந்து கொஞ்சம் கரைய வதக்கிக்கோங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து மசாலான்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் பொடி போட்டிருக்கேன், மிளகாய் பொடி போட்டிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. வெறும் மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி. மஞ்சள் பொடி ஒரு அரை ஸ்பூன் போட்டிங்கன்னா மிளகாய் பொடி வந்து 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இந்த அளவு நீங்கள் வந்து நல்லா வதக்கி விட்டால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முட்டை சேர்க்க போகிறோம். முட்டை வந்து ஒரு 2 முட்டை சேர்த்துக்கோங்க. முட்டையை சேர்த்துட்டு இந்த முட்டை வந்து உங்களுக்கு நல்லா வந்து வதங்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கிளறி விடுங்க. அந்த உங்களுக்கு வந்து தெரியணும், அந்த முட்டை வந்து நல்லா வந்து வதக்கணும் அந்த முட்டையை. பாருங்கள், நம்ம ஊற்றின எண்ணெயே வந்து கொஞ்சம் பிரிஞ்சு மேலே வந்துடுச்சு. இப்போ நல்லாவே வதக்கியாச்சு வெங்காயம், தக்காளி, முட்டையெல்லாம். இப்போ வந்து அதுக்கு அளவாக வந்து சாதம் போட்டுக்கோங்க. ஒரு பவுல் சாதம் நான் எடுத்திருக்கேன், கரெக்டாக இருந்தது. இப்போ இந்த சாதத்தையும் பார்த்தீங்கன்னா இதோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு வந்து போட்டுருங்க. போட்டுட்டு இதை வந்து நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டிங்கன்னா கடைசியாக பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. சேர்த்திங்கன்னா ஒரு ஈஸியான ஒரு முட்டை கலவை சாதம் வந்து ரெடி ஆகிடும். பாருங்கள், இதையும் போட்டு நல்லா கிளறி விட்டாச்சு. முட்டை சாதம் ரெடி.